வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சசிகலா வருகின்ற சட்டசபை தேர்தலில் களத்தில் இறங்கப் போவதாகவும், குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் களத்தில் இறங்கிய ஆர்கே நகர் தொகுதியில் மீண்டும் அவர் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை ஒருங்கிணைத்து விடுவேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியதை போல் சசிகலா அவர்களும் தற்பொழுது பேட்டி மூலமாக தெரிவித்திருக்கிறார். எடப்பாடியே அனைவரும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள், உண்மையின் பக்கம் வர ஆரம்பித்து விட்டார்கள். அன்றைக்கு எடப்பாடியை நான் தான் அங்கீகரித்தேன், இப்பொழுது எடப்பாடியை நான் தான் ஓரம் கட்ட நினைக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான காரணம், நம்பிக்கை துரோகி அதிமுகவில் இருப்பதற்கு தகுதியே கிடையாது. அம்மா உயிருடன் இருந்திருந்தால் எடப்பாடி என்றைக்கோ அதிமுகவில் இருந்து விரட்டியடிக்கப்பட்டிருப்பார் என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். அதிமுக ஒருங்கிணைந்த பிறகு எந்த பொறுப்பு யாருக்கு என்பது முடிவு செய்யப்படாது. அதிமுகவின் இலக்கு வெற்றி அடைவது மட்டும்தான். களத்தில் ஒற்றுமையாக ஒரே அணியாக ஒருங்கிணைந்த அதிமுகவாக வேலை செய்து அதிமுகவை வெற்றியடைய வைத்து மெகா கூட்டணியை நாங்கள் உருவாக்கிய பிறகு நிச்சயம் வெற்றியடைந்து ஜார்ஜ் கோட்டையில் பதவியேற்ற பிறகுதான் எங்களது உட்கட்சியில் இருக்கக்கூடிய பதவி பிரச்சனைகள் முடிவிற்கு நாங்கள் கொண்டு வருவோம். அதுவரை திமுகவை நாங்கள் ஓரம் கட்டுவதையும் திமுகவை நாங்கள் அகற்றுவதையும் மட்டும்தான் வேலையாக செய்ய போகிறோம் என்று சசிகலா அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக அமைதியாக இருந்து சட்டசபை தேர்தல் நெருங்கும் பொழுது தற்பொழுது தன்னுடைய அறிக்கைகளையும் வெளியிட்டு வருகிறார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டு வருவது முன்னாள் அமைச்சர்கள் பார்த்து வேடிக்கை பார்ப்பது சரியல்ல. இன்று செங்கோட்டையனுக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். எடப்பாடியும் ஜெயக்குமாரும் ஆர்பி உதயகுமாரும் பச்சை துரோகிகள் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களும் மூத்த நிர்வாகிகளும் அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய பாதையில் நான் செல்ல வேண்டும். எடப்பாடி பின்னால் சென்று நம்பிக்கை துரோகத்துடன் இணைந்து செயல்பட்டால் தொண்டர்கள் நிச்சயம் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டார்கள். நீங்கள் சொகுசாக கோட்டையிலும் வீட்டிலும் இருந்து கொண்டு மக்களிடம் தொண்டர்கள் நேரடியாக சென்று தங்களுடைய கொள்கைகளை பற்றி தெளிவுபடுத்தும் வரை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது நிச்சயம் கனவாகத்தான் இருக்கும் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். தொண்டர்களது மனநிலையை புரிந்து செயல்படுபவன் தான் தலைவன். மக்களையும் தொண்டனையும் நினைத்து அயராத உழைப்பிற்கு கிடைக்கக்கூடிய பரிசுதான் வெற்றி என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். நிச்சயம் நான் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிடுவதால் சசிகலா அவர்கள் கூறியுள்ள நிலையில் எடப்பாடி அந்த இடத்தில் யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறார், அதேபோல் திமுக யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறார்கள் என்பதை வரக்கூடிய நாட்களில் நாம் பார்க்கலாம். சசிகலா அவர்கள் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுவாரா, வெற்றியடைவாரா என்பதை கூறுங்கள்.